சப்த ரிஷிகளில் அகத்திய மாமுனிகள் திருப்புகழ் பாடி முருகப்பெருமான் புகழ் பரப்பிய அருணகிரிநாதர். பழனியம்பதியிலே முருகப்பெருமானுக்கு நவபாசன சிலை வடித்த போகர் பெருமான். மூன்று தெய்வங்களும் ரிஷி தெய்வம், திருப்புகழ் பாடிய தெய்வம், முருகனுக்கு நவபாசான சிலை வடித்த போகர் பெருமான் அருள் பாலிக்கும் அற்புதமான ஓதிமலை திருத்தலம். அற்புதமான ஓதிமலை திருத்தலம். அபிஷேக தீர்த்தத்தை அருந்தும் சீதையின் சோகத்தை நீக்கிய வானரங்கள், அபிஷேக பாலை ருசிக்கும் வானரம், ருத்ராம்சம். சீதையினுடைய சோகத்தை நீக்கிய சிவபெருமானின் ருத்ராம்சம், ருத்ராம்ச மூர்த்தியான முக முருகப்பெருமானின் சஷ்டி அபிஷேக தீர்த்த பாலை சுவைக்கிறார்கள். பாலும் தயிரையும் வானரங்கள் சுவைக்கிறார்கள். ஓதிமலை முருகப்பெருமானினுடைய அபிஷேக பால் தீர்த்தத்தை வானரங்கள் பக்தியுடன் உண்ணுகின்றன. அசோகவன சஞ்சாரம் சோக விநாசம் அஞ்சனா கர்ப்பசம்புதம் வாயுபுத்தர் நமஸ்துதே. சீதையினுடைய சோகத்தை நீக்கியவர் ருத்ரமூர்த்தி வாயுபுத்திரன் அனுமான். முருகனும் ருத்ராம்சம், பைரவரும் ருத்ராம்சம், கா சரபேஸ்வரரும் ருத்ராம்சம், வீரபத்திரரும் ருத்ராம்சம், அனுமனும் ருத்ராம்சம். தீமையை அழித்து ஒழுக்கத்தையும் சத்தியத்தையும் பக்தியையும் தர்மத்தையும் நிலைநாட்டக்கூடிய அற்புத அற்புதமான அவதாரங்கள். கோமுகி, புனிதமான கோமுகியினுடைய தரிசனம், புனிதமான கோமுகியினுடைய தரிசனம். பவானிசாகர் அணையின் நீர்த்தேக்கத்தின் கண்கொள்ளா காட்சி. மலை மேல் மரத்தில் வானரத்தின் அற்புதமான சாகசங்கள்.
பவானிசாகர் அணையின் நீர்த்தேக்கத்தின் அற்புதமான காட்சி. கடல் போன்ற அற்புதமான காட்சி. ஓதிமலை ஸ்தலத்திலிருந்து எடுக்கப்பட்ட மிக அற்புதமான காட்சி.
என்ன எப்படி மாத்தி பாருங்க. நீ எதுவும் பண்ணலைன்னா அதை எதுவும் செய்யாது. ஏதாச்சும் முறைச்சுன்னா தம்பி.
பவானிசாகர் அணையினுடைய நீர்த்தேக்கத்தின் அற்புதமான இயற்கை காட்சி.
நீ பாட்டு கம்முனு கம்முனு போற.
அற்புதமான விவசாய விளைநிலங்கள். ஓதிமலையை சுற்றியுள்ள ஊர்கள் துத்திக்குட்டை, சிட்டேபாளையம்.